வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்க எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தொடர்பாக தான் பார்க்க போறோம். இந்த இந்தியா பாகிஸ்தான் இடையில இப்ப கிட்டத்தட்ட ஒரு சண்டை பிடிக்கிற நிலை வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதுல இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த இலங்கை தொடர்பாக பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து கொஞ்சம் கவலை தெரிவிச்சிருக்கு, கொஞ்சம் கோபம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். ஏன் என்ன நடந்திருக்கு, என்ன மாதிரி விஷயங்கள் போய்கொண்டிருக்கு என்பது தொடர்பாக இந்த வீடியோ வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை, இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை வந்து பல வருட காலமாக போய்கொண்டிருக்கிற பிரச்சனை. கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா அந்த காஷ்மீர் பகுதிக்குள்ள ஆஹ் பிரச்சனை நடந்து கொண்டிருக்கும். கொஞ்ச நாளைக்கு ஒருக்கா அந்த கொஞ்சம் சில வருடங்களுக்கு ஒருக்கா அந்த பா இந்தியா பாகிஸ்தான் அந்த போர்டர்லையும் சரி இந்த காஷ்மீர் பகுதியிலையும் வந்து சில தாக்குதல் நடவடிக்கைகள், சில பிரச்சனைகள் வந்து போய்கொண்டிருக்கிற வழமையாவே இருக்குது. இந்த முறை பார்த்தோம்னு சொன்னா இதுவரைக்கும் இல்லாத மாதிரியான கொஞ்சம் பெரிய விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா இந்த பகல்காம்னு சொல்லப்படுகின்ற அந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த சுற்றுலா, அது ஒரு சுற்றுலாத்தலம். அங்க வந்து ஒரு மலை பிரதேசம், அங்க வந்து ஒரு சுற்றுலாத்தலமா தான் இருக்குது. நிறைய சுற்றுலா பயணிகள் போய் அங்க போய் இடத்தை பார்த்துட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுற்றுலா தலத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு தீவிரவாத அமைப்பு வந்து தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அப்ப அந்த தீவிரவாத அமைப்புக்கும் பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கும் சம்பந்தம் இருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா பாகிஸ்தான் வந்து சொல்லியிருக்கு அந்த சம்பவத்துக்கும் தங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருக்கு. இந்தியா வந்து என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க, என்ன விஷயம் சொல்றாங்கன்னு சொன்னா பாகிஸ்தான் அதுக்கு உடந்தையா இருந்திருக்கு, பாகிஸ்தான் காரணம்னு சொல்லி இந்தியா வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து மதங்களுக்கு இடையில நடக்கிற பிரச்சனை இல்லை, ரெண்டு நாட்டு அரசாங்கத்துக்கு இடையில நடக்கிற பிரச்சனை இந்த பிரச்சனை. அப்ப பார்த்தோம்னு சொன்னா அந்த பகுதியில அந்த பகல்காம்னு சொல்லப்படுகிற அந்த பகுதியில நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ல இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல அந்த தாக்குதல் நடந்தது வந்து ஒன்று வந்து அங்க போன சுற்றுலா பயணிகள் வந்து இறந்திருக்காங்க, அது ஒரு விஷயம். அடுத்தது இந்திய அரசாங்கத்துக்கு வந்து இது வந்து பெரிய ஒரு அடி. ஏன்னு சொன்னா இந்தியாவின் இறையாண்மையை கேள்வி கேட்கிற ஒரு விஷயமா வந்து அமைய போகுது. இந்தியாவின் பாதுகாப்பு, இந்தியாவின் தேசிய பாதுகாப்பை கேள்வி கேட்கிற ஒரு விஷயமா வந்து அமைய போகுது. இந்தியாவுக்கு சுற்றுலா பயணிகள் செல்றதுல கொஞ்சம் பின்னுக்கு நிற்பாங்க. அதாவது இந்தியாவில சுற்றுலா பயணிகள் மீதுதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு, அதனால இந்தியாவுக்கு சுற்றுலா பயணிகள் செல்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. இதனால இந்தியாவில பொருளாதாரத்திலையும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு நிறையவே சந்தர்ப்பம் இருக்கு. அப்ப கோபமடைஞ்ச இந்தியா இப்ப என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா மோடி அவர்கள் இதற்கு பதிலடி கொடுப்போம், இந்த இந்த தாக்குதலை நடத்தியவர்களை நாங்க சும்மா விட மாட்டோம், அவர்களை இல்லாம சொல்லி ஆஹ் இந்திய பிரதமர் வந்து சொல்லியிருக்கிறார். அதோட இன்னும் சில விஷயங்களையும் சேர்த்து செஞ்சிருக்கிறார். என்னன்னு சொன்னா அந்த விஷயங்களை அவர் செஞ்சதுதான் இப்ப பிரச்சனை காரணமா வந்து அமைஞ்சிருக்கு. என்னன்னு சொன்னா பாகிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்கு வர ஆட்களுக்கு வந்து விசா எல்லாம் மறுத்திருக்கு. அப்படி சில விஷயங்களை நரேந்திர மோடி அவர்கள் செஞ்ச டைம்ல பாகிஸ்தான் வந்து அவங்களோட பங்குக்கு அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா இந்தியாவோட விமானங்கள் எதுவுமே பாகிஸ்தான் வான்பரப்புல பறக்க முடியாது, பறக்க கூடாதுன்னு சொல்லி பாகிஸ்தானும் ஒரு விஷயத்தை வந்து சொல்லிட்டாங்க. இப்ப இதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா அந்த காஷ்மீர் இந்தியா ஆக்குபைட் காஷ்மீருக்கு தான், அதாவது காஷ்மீரை வந்து இந்தியா ஒரு பகுதியை வந்து வச்சிருக்காங்க, பாகிஸ்தான் ஒரு பகுதியை வந்து வச்சிருக்காங்க, சீனா ஒரு பகுதியை வந்து வச்சிருக்காங்க. காஷ்மீரை வந்து மூன்று நாடுமே காஷ்மீர்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதியை வந்து மூன்று நாடும் வந்து பிடிச்சு பிடிச்சு வச்சிருக்காங்க, தங்களுக்குன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் நிலப்பரப்பை பிடிச்சு வச்சிருக்காங்க. அப்படி பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்த இந்தியா பாகிஸ்தான் ஆஹ் பிடிச்சு வச்சிருக்க நிலப்பரப்பை விட்டு ரெண்டு நாட்டுக்கும் இடையில வந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னு சொன்னா எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் போர்டர் இருக்குது. அந்த எழுநூற்றி நாற்பது கிலோமீட்டர் போர்டர்ல வந்து இப்ப கொஞ்ச நாளாவே வந்து ரெண்டு நாட்டு இராணுவமும் வந்து மாறி மாறி துப்பாக்கியோட சம்பவம் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்ப இதுல இலங்கைக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா, இது தொடர்பாக இந்தியாவோட கதைச்சிருக்கு. இந்த விடயம் தொடர்பாக இந்தியாவோட கதைச்சு இந்த தாக்குதலுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கிறார். ஒரு அறிக்கை வந்து சமர்ப்பிச்சிருக்கிறார். அந்த அறிக்கையில அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள் தொடர்பாக பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து கவலை தெரிவிச்சு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னா, இலங்கையானது இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுதுன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் சம்பந்தம் இருக்கு என்ற மாதிரி இலங்கை கருது என்று நினைச்சு அவங்க வந்து கவலை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. பாகிஸ்தான்ல மார்ச் மாதம் பதினோராம் தேதி ஒரு ட்ரெயின் ஒன்று ஹைஜாக் பண்ணிங்க, ட்ரெயின் ஒன்றை கடத்தி இருக்கு. ஒரு தீவிரவாத அமைப்புன்னு சொல்லி பிஎல்ஏன்னு சொல்லப்படுகிற ஒரு அமைப்பு ஒன்று ஒரு ட்ரெயினை வந்து கடத்தி இருக்கிறாங்க. அந்த ட்ரெயின்ல அந்த ட்ரெயின்ல நடத்தப்பட்ட தாக்குதல்ல கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க, பதினெட்டு சோல்ஜர்ஸ் உட்பட. பாகிஸ்தான்ல நடந்திருக்கு இந்த விஷயம். அப்ப கன கனகாலம் இல்ல, மார்ச் மாசம் பதினோராம் தேதி தான் இந்த விஷயம் நடந்திருக்கு. அப்ப இந்த தாக்குதலுக்கு இப்ப உம் பகல்காம்ல நடத்தப்பட்ட இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இலங்கை வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு, இந்தியாவோட நிக்குது. அப்ப பாகிஸ்தான்ல நடத்தப்பட்ட அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இலங்கை எந்த விதமான கண்டனமும் தெரிவிக்கவில்லை, இலங்கை பாகிஸ்தானோட நிக்கல என்ற மாதிரியான ஒரு கவலையை வந்து பாகிஸ்தான் அரசாங்கம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இலங்கையை பொறுத்த வரைக்கும் எந்த நாட்டோடையுமே சண்டைக்கு போறது நல்ல விஷயம் இல்லை. இலங்கை வந்து எல்லா நாட்டுக்கும் வந்து ஒரு மாதிரி வளைஞ்சு கொடுக்க வேண்டிய நிலையில தான் இருக்கிறோம். ராணுவ ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இலங்கை வந்து இந்த பெரிய நாடோடையும் வந்து சண்டைக்கு போற அளவுக்கு இல்லை. அதே அது அதோட இந்தியா பாகிஸ்தான் மாதிரி பெரிய நாடோட எல்லாம் நாம சண்டைக்கு போற அளவுக்கு இல்லை. அதனால நாம முடிஞ்ச அளவு நியூட்ரலா தான் நிக்க வேண்டிய ஒரு நிலை இருக்குது. இதுல ஆஹ் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னா, இந்த இந்தியா பாகிஸ்தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு அந்த இண்டஸ் ரிவர் சிந்து நதி தொடர்பாக ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நாடும் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்குது. ரெண்டு நாட்டுக்கு இடையில நடைபெற்ற பெரிய பெரிய போர், பெரிய பெரிய பிரச்சனைக்கு நடுவுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி போடப்பட்ட இந்த இண்டஸ் ரிவர் ஒப்பந்தமானது, சிந்து நதி ஒப்பந்தமானது முக்கியமான ஒரு ஒப்பந்தம். ஏன்னு சொன்னா ரெண்டு நாடும் பெரிய இழுபறிப்பாட்டுல இருந்த டைம்ல போடப்பட்ட ஒப்பந்தம் தான் இந்த ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தம் யார் யார் போட்டிருக்காங்கன்னு சொன்னா, அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இருந்த இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் ஜவஹர்லால் நேருவும் பாகிஸ்தான் பிரசிடென்டா இருந்த அயூப் கானும் ரெண்டு தலைவர்களும் சேர்ந்துதான் இந்த ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு செப்டம்பர் மாசம் பத்தொன்பதாம் தேதி. இப்ப இந்தியா இப்ப இந்த ஒப்பந்தத்துல என்ன இருக்குன்னு சொன்னா, இந்த இண்டஸ் ரிவர் இருக்கு தானே, இந்த பெரிய நதி வந்து ஆறு நதிகளை வந்து பிரியுது. அப்ப அந்த ஆறு நதிகள்ல பார்த்தோம்னு சொன்னா, மேற்கு நதிகள் எல்லாம் பாகிஸ்தானுக்கு, அதுக்குள்ள வந்து ஒரு மூன்று நாலு நதிகள் இருக்குது பாகிஸ்தானுக்கும், கிழக்கு நதிகள் எல்லாம் இந்தியாவுக்கும் போகுது. அப்ப அந்த ஒரு இடத்துல உருவாகிற நதி வந்து ரெண்டு நாட்டுக்குமே பிரிஞ்சு போகுது. இப்ப அந்த நதிகளை வந்து மேற்கு நதிகளை பாகிஸ்தான் எடுத்துக்கொள்ளட்டும், கிழக்கு நதிகளை இந்தியா எடுத்துக்கொள்ளட்டும் என்ற ஒப்பந்தம் தான் அந்த ஒப்பந்தம். அப்ப அந்த ஒப்பந்தம் வந்து இப்ப இந்தியா என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா, அந்த ஒப்பந்தத்தை வந்து மீற போவதாகவும் அந்த ஒப்பந்தத்தை வந்து நிறுத்த போவதாகவும் பாகிஸ்தானை விரட்டி இருக்காங்க. அப்ப இந்த விஷயமும் வந்து இந்த ஒப்பந்தம் மீறப்படுமாக இருந்தாலும் அது வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையில தான் வந்து அமைப்புன்னு சொல்லி பாகிஸ்தான் சொல்லியிருக்காங்க. இப்ப இதுக்குள்ள அமெரிக்கா வந்திருக்காங்க இடையில. அமெரிக்கா வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னா வளமையா செய்யற விளையாட்டு தான். அவங்க வந்து வளமையாவே வந்து பிரச்சனையை உருவாக்கிட்டு தாங்களே வந்து பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்னு அதே பிரச்சனையை வந்து இங்கேயும் செய்யறாங்க. அதே மாதிரி இந்த பாகி இந்தியா பாகிஸ்தான் இந்த பிரச்சனைக்கு நடுவுல வந்து அமெரிக்கா நடுவுல வந்து சொல்றாங்க ரெண்டு நாடும் வந்து அமைதி காக்கணும், ரெண்டு நாடும் வந்து பெரிய அளவிலான போர் புரிஞ்சு அது வந்து பெரிய சேதங்களை ஆஹ் உண்டாக்கும்னு சொல்லி, அது உண்மையாவே பெரிய சேதங்களை உண்டாக்கும் தான். இலங்கையெல்லாம் நினைச்சு பார்க்கல, இந்தியா பாகிஸ்தான் சண்டை தொடங்கினா இலங்கைக்கு அதால் பெரிய பிரச்சனை வரும். இலங்கைக்கு வந்து பெரிய பொருளாதார பின்னடைவு ஏற்படுறதுக்கு நிறைய சந்தர்ப்பம் இருக்குது. அப்ப பார்த்தோம்னு சொன்னா இப்ப இந்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்கு நடுவில் வந்து அமெரிக்கா வந்து யூஎன் வந்து நடுவுல நின்று இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைங்க, இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்காம இதோட விடுங்க மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்ப இலங்கை வந்து இதுல எந்த மாதிரியான ஸ்டாண்டர்டுக்கு போகுது, யாருக்கு சப்போர்ட் பண்ண போகுதுன்னு சொல்லி கேள்வி இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாட்டுக்குமே நியூட்ரலான ஸ்டாண்ட் எடுக்கிறது நல்ல விஷயம். அதாவது இந்தியாவுக்கும் சரி பாகிஸ்தானுக்கும், ஒன்று பாகிஸ்தானோட சாராம இருக்கணும், அதே நேரத்துல இந்தியாவோட சாராம ரெண்டு நாடுக்கும் இடையில இலங்கை இருக்கிறது வந்து இலங்கையோட பொருளாதாரத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயமா வந்து அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த தகவல் தான் உங்களோட பகிர்ந்து வச்சுருந்தேன். இந்த விடயம் தொடர்பான மேலதிகமான தகவல் உங்களுக்கு தெரியும்னு சொன்னா அதை நினைச்சு மறக்காம கமெண்ட் செக்ஷனை பதிவு செய்யுங்க. இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். நன்றி.